Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முருங்கைக்காயில் இருக்கிற சதையை வச்சு தான் இன்றைக்கி ஒரு தொக்கு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த தொக்கு ரெசிபி கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக வச்சுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். கரெக்டாக மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளே முருங்கைக்காய் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ முருங்கைக்காய் வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் சதையை எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எப்படி எடுத்து காமிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இந்த முருங்கைக்காயில் இருக்க சதையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் இருக்க இந்த விதையும் உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லை வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நாலு முருங்கைக்காய் எடுத்திருந்தேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ அளவுக்கு வந்து சதை வந்து கிடச்சிருக்குது. நான் எடுத்திருந்தது பெரிய முருங்கைக்காய் அப்படின்றனால இவ்வளோ சதை வந்து கிடச்சிருக்குது. இப்போ நம்ம தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற இந்த ஸ்பூன் அளவுக்கு சொல்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சோம்பு விருப்பப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு அரை பழுத்த தக்காளி பழம் மட்டும் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய்க்கு ஆல்ரெடி வந்து நம்ம உப்பு சேர்த்தனால இந்த தொக்குக்கு மட்டும் இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ இது கூட மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். சிக்கன் டேஸ்ட்டில் வேணால் சிக்கன் மசாலா, இல்லை மட்டன் டேஸ்ட்டில் வேணால் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகணும். நல்லா போனதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காயோட சதையை இது கூட சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காயோட சதையை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இப்படியே நீங்கள் சேர்த்தாலும் கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் நம்ம சேர்த்தோன்னே தண்ணி சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுவே தொக்கு பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். கரண்டி மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். தீயை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு வந்து நமக்கு ரெடியாகி வந்துடும். இந்த முருங்கைக்காய் தொக்கு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்காய் தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.